இன்றைய ஜாதக ஆய்வில் நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகம் இது ஒரு ஆண் ஜாதகர். இவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் எனக்கு திருமண வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட்டு டைவோர்ஸ் வந்து ஏற்பட்டு விட்டது. எனக்கு எப்போது வந்து இரண்டாவது திருமணம் நடக்கும் அப்படிங்கிற கேள்வி வந்து இந்த ஜாதகர் நம்மகிட்ட கேட்டிருந்தாரு. இந்த ஜாதகருடைய ஜென்ம லக்னம் மிதுன லக்னம். இவருடைய ராசி வந்து கன்னி ராசி. இந்த ஜாதகர் வந்து பிறந்திருக்கிறாரு அஸ்த நட்சத்திரத்துல கன்னி ராசியில் இந்த ஜாதகர் பிறந்திருக்காரு. இன்னைக்கு அவருடைய வயது முப்பத்தாறு வயது நிறைவடைந்து ஏழு மாதம் பதினெட்டு நாள் ஆகிறது. இந்த ஜாதகருடைய ஏஎல்பி லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய அட்சய லக்னமானதற்கு துலாம் லக்னம் ஏஎல்பி லக்னம் இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆரம்பமாயிருக்குது. இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு இந்த பத்து வருடங்கள் இந்த ஜாதகருக்கு துலாம் லக்னம் ஏஎல்பி லக்னம் போயின்னு இருக்கு. இந்த ஜாதகருடைய நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடிய இன்றைக்கு அவருடைய நட்சத்திர புள்ளியானது அவருக்கு சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் மாதம் ஆரம்பமாயிருக்குது. இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஜாதகருக்கு நட்சத்திர புள்ளியானது சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் மாதம் இயங்கிக் கொண்டிருக்குது. டீனேனும் லக்னத்தில் செல்வதால் இந்த ஜாதகருக்கு நிகழ்காலத்தில் ஒரு நிகழ்வை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள், அப்ப திருமணத்திற்கான காலகட்டம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எளிமையாகவே தெரிகிறது. இந்த ஜாதகரை பொறுத்தவரை ஏன் வந்து திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்கன்னா, ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்தில், நட்சத்திராதிபதியும் கூட. அப்ப இவருக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது யாருக்குன்னே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முதல் திருமணம் அப்படிங்கிறது ஏழாம் பாவகம். ஸோ அது பிரிவை ஏற்பட்டது அப்படிங்கிறத எளிமையாகவே இந்த ஜாதகத்துல காமிக்குது. இன்றைய இயங்கக்கூடிய நட்சத்திராதிபதிகளுடைய சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில். அப்ப ஜாதகர் பிரச்சனைக்குரிய நிகழ்வுல இருக்கிறாரு. குடும்பம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த ஜாதகர் தீரக்கூடிய பிரச்சனையில இருக்கிறாருங்கிறத எளிமையாகவே காமிக்குது. அது மட்டும் இல்லாம தனது நான்காம் பார்வையாக அவருக்கு என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்வதும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்வை செய்வதும் லக்னத்தை பார்வை செய்வதனால தனக்கான பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல அது சம்பந்தமான விரயங்கள் அது சார்ந்த எண்ணங்கள்ல ஜாதகர் இருக்காரு அப்படிங்கிறத காமிக்குது. குடும்பம், வருமானம், திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல பிரிவு ஏற்பட்டு அது சம்பந்தமான ஒரு பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த ஜாதகர் ஒரு விரயத்துல இருக்காரு அப்படிங்கிறத காமிக்குது. சரி, கடந்த காலத்துல இந்த ஜாதகருக்கு வந்து ஏழு லக்கணம் கன்னி லக்கணம் செல்லக்கூடிய காலகட்டத்துல லக்னாதிபதி புதன் நல்ல நிலையில் இருக்கிறார். நட்சத்திராதிபதி சொல்லக்கூடிய சூரியன் உத்தர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் செல்லக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகருக்கு நல்ல நிலையில தான் இருக்கிறார். லக்னாதிபதி புதன் நல்ல நிலையில இருக்கிறார், நட்சத்திராதிபதி நல்ல நிலையில இருக்கிறார். ஆனா ஏன் இவருக்கு திருமண வாழ்க்கையில பாதிப்பை கொடுத்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூணு எட்டுக்குரிய செவ்வாய் என்ன பண்றாரு, ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஏழாம் அதிபதி குரு ஒன்பதாம் இடத்தில். அப்போ இவங்களுக்குள்ள என்னன்னா மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த ஜாதகருக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னா ஒரு ஈகோ கிளாஸ்ல என்ன பண்ணிருக்கோம், திருமண வாழ்க்கையில பாதிப்பை கொடுத்திருக்கோம். பன்னிரெண்டாம் அதிபதி லக்னத்தில், எட்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில் அமர்ந்திருந்து இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில பாதிப்பை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத எளிமையாகவே இந்த ஜாதகத்துல காமிக்குது. ஸோ இன்னைக்கு இயங்கக்கூடிய நட்சத்திராதிபதி சொல்லிய சித்திர நட்சத்திரம் மூன்றாம் மாதம் லக்னாதிபதி சுக்கிரன் பதினாறாம் இடத்தில் நல்ல நிலையில் அமர்ந்திருக்கிறார். அப்போ ஜாதகருடைய எண்ணம் இரண்டாம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஜாதகருக்கு இருக்குதுன்றதை காமிக்கிறார். எட்டாம் அதிபதியும் கூட அவர். அப்போ அது சம்பந்தமான தீராத ஒரு பிரச்சனைகளை இரண்டாம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல அந்த ஜாதகர் முயற்சி எடுக்கிறார் அப்படிங்கிறத எளிமையாகவே காமிக்குது. அந்த சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் செல்லக்கூடிய காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்து இந்த சுக்கிரன் செவ்வாயினுடைய நிலைகள் ஆறு எட்டாம் இடங்கள்ல இருக்கிறதுனால என்னதான் வந்து ஒரு மனமகிழ்ச்சியான நிலையில இருந்தாலும் ஜாதகருடைய மனமும் உடலும் ஒரே நிலையில இல்லாம ஒரு ஏக்கத்தோடையும் திருப்தியற்ற ஒரு மனநிலையும் உடல் மனம் இருவேறு நிலைகள்ல செயல்படுகிறது அப்படிங்கிறத இங்க எளிமையாகவே காமிக்குது. சரி, இரண்டாம் திருமணம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா பதினொன்றாம் அதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவருக்கு பன்னிரெண்டாம் இடத்தில். அப்போ ஜாதகருடைய திருமணம் வாழ்க்கை அப்படிங்கிறது இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கொஞ்சம் விரயம் பண்ணணும், அல்லது வெளியூர்ல இருக்கக்கூடிய வரன்கள் அப்படிங்கிறத இந்த ஜாதகத்துல காமிக்குது. எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து இருக்கிறதுனால இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த ஜாதகத்துல எளிமையாகவே காமிக்குது. ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த பீரியட் ஆஃப் டைம்ல இவருக்கு என்ன பண்ணணும், திருமணம் இரண்டாம் திருமணம் அமையுன்ற அமைப்பு இருக்கு. சரி, இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கும்னு சொல்றோம். ஸ்பெசிஃபிக்கா வந்து இவருக்கு எப்போ சார் திருமணம் நடக்கும் அப்படிங்கிற நம்ம கேள்வியை கேட்குறாங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏஎல்பி தசாபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் தசை அவருக்கு ஆக்சுவலி வந்து ஏஎல்பி நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாட்கள் இன்றைய வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் இயக்கிட்டு இருக்கார். அப்போ சனி பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கார், கோச்சாரத்தில் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பண்றாங்க, ஒரு முயற்சி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத காமிக்குது. ஸோ அப்போ முயற்சி எடுக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும். இந்த செவ்வாய் தசை சனி புத்தி முடிஞ்சு அவருக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா புதன் புத்தி நடக்கும். இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் புதன் பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதுனால அது வந்து வெளியூர் விரயம் சார்ந்த விஷயங்கள் தான் அந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் காமிக்கும். அப்போ அது சம்பந்தமான முயற்சி எடுத்து விரயம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை கேது புத்தின்னு சொல்லக்கூடிய அந்த நாற்பத்தஞ்சு நாள் ஜாதகர் இயக்கக்கூடிய கேது புத்தி அப்படிங்கிறதும் சுக்கிர புத்தி அப்படிங்கிறதும் இந்த ஜாதகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது வருகிற ஆகஸ்ட் மாசத்திலிருந்து செப்டம்பர் மாதத்துக்குள்ள பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் கோச்சாரத்தில் அந்த கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்து இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு செவ்வாய் தசை அந்த நாற்பத்தி நாள் இயங்கக்கூடிய கேது புத்தியோ அல்லது சுக்கிர புத்தியோ இந்த ஜாதகத்துக்கு திருமண வாய்ப்புகள் இருக்கின்றதை நம்ம எளிமையாக அட்சம ஜோதிட முறையை சொல்ல முடியும். ஸோ இது போல உங்களுடைய ஜாதகத்தை அறிந்து கொண்டு எனக்கு எந்த மாதிரி நிகழ்வுகள் எந்தெந்த காலகட்டத்தில் ஏற்படும் இதெல்லாம் அறிந்து கொண்டு உங்க வாழ்க்கையில நீங்க பயணப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மீண்டும் இணையொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.